தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக இன்று தலைமைச் செயலகத்தில் மனு கொடுக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் பல லட்சம் நெல் மூட்டைகள் தேக்கமடைந்து மழையில் நனைந்து வீணாக்குவதையும், விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டதற்கு அந்தந்த மாவட்டத்தில் உள்ள வாகனங்களை எடுக்காததே காரணம், ஒப்பந்ததாரர்களே முழு பொறுப்பேற்க வேண்டும் என்பது குறித்து தமிழ்நாடு லாரி உரிமையாளர் சங்கம் தலைமைச் செயலகத்தில் மனு ஒன்று அத்துறை சார்ந்தவரிடம் கொடுத்தனர். தமிழ்நாட்டில் லாரி டெண்டர் முறையில் கொடுக்கப்பட்டது. இதையெடுத்த கிறிஸ்டி நிறுவனம் இந்த ஒப்பந்தத்தை எடுத்து பினாமி பெயரில் Karthika enterprises, Muruga enterprises, Kandasamy and co இந்த பெரிய ஒப்பந்ததாரர்களிடம் கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டது. இவர்கள் முன்னாள் பழைய ஒப்பந்ததாரர் 19 பேரை இணைத்துக் கொண்டு இந்த மூன்று பெரிய நிறுவனங்களும் இவர்களிடம் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை நெல் கொள்முதல் நிலையங்களிலிருந்து நெல் மற்றும் அரிசி ஏற்றுவதற்கு சப் கான்ட்ராக்ட் கொடுக்கின்றனர். கடலூர் மாவட்டத்தில் மட்டும் ஆண்டொன்றிற்கு 270,000 மெட்ரிக் டன் நெல் இயக்க பணி மேற்கொள்ளப்படுகிறது. இதன் மூலம் கடலூர் மண்டலத்தில் மட்டும் தமிழக அரசிற்கு பல கோடி ரூபாய் கூடுதல் செலவாகிறது. இதன் விளைவாக அரசிற்கு கெட்ட பெயர் உருவாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழக அரசுக்கு அனைத்து மாவட்டங்கள் ஆண்டு ஒன்றுக்கு பல நூறு கோடி ரூபாய் கூடுதல் செலவாகின்றது. தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு யுவராஜ் தெரிவித்திருந்தார்.
லோக்கல் வாகனங்களை எடுக்கிறதில்ல. ஆக்சுவலாக நெல் மூட்டைகள் வந்து கொள்முதல் பண்ணுறது வந்து எப்போன்னா ஒரு 48 மணி நேரத்துக்குள்ளே பண்ணணும். ஆனால் இவர்கள் 10 நாள் 15 நாள் அங்கேயே வச்சிருக்கிறது எதுக்காகனா வாடகை குறைப்பதற்காக. இவர்கள் வந்து ஒன்றுமே இல்லாமல் வெறும் பேப்பர் ஒர்க்கிலே பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த ஒப்பந்ததாரரால் தான் இந்த விவசாயிகள் இவ்வளோ பெரிய கஷ்டம். மிக வேதனையாக இருக்குது இதை பார்க்கும்போது. இது சிண்டிகேட் அமைத்து கொண்டு இவர்கள் வாடகை குறைப்பதற்காக மூட்டைகளை எடுக்கிறதில்ல, வாகனங்கள் தேக்காடுது. ஒரு லாரி வந்து ஒரு நாளைக்கு எங்களுக்கு 1800 ரூபா செலவாகுது ஓடல்னாலும். இந்த மாதிரி சூழ்நிலை எங்கள் வாகனத்தை எடுக்காதனால்தான் இன்றைக்கி இவ்வளோ நெல் மூட்டைகள். இன்றைக்கி அரசு கெட்ட பெயர். எதுக்கு அரசு கெட்ட பெயர்னா இன்றைக்கி இந்த ஒப்பந்ததாரர் வாகனங்களை எடுப்பதில்லை. இவர்களே வந்து ஒரு ரேட்டு அரசாங்கம் வந்து 0 to ஒரு 6 கிலோமீட்டருக்கு 700 ரூபா 596 ரூபா வாடகை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி லாரி உரிமையாளருக்கு வெறும் 150 ரூபா, 140 ரூபா, 160 தான் கிடைக்குது. லோடுக்கு கொள்ளையடிக்கிறார்கள். இது அரசுக்கு மிகப்பெரிய இழப்பு. இந்த உண்மை நிலையை சொல்ல வேண்டும் என்பதற்காக இன்றைக்கி உணவுத்துறை அமைச்சரை சந்திக்க வந்தோம். சீனியர் பிஏ கிட்ட மொத்த விஷயம் சொல்லியிருக்கோம். 3 மணிக்கு சீஃப் செக்ரட்டரி அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு. அவர்கிட்டயும் இந்த சிவில் சப்ளைஸில் எந்த மாதிரியான முறைகேடு நடைபெறுது இந்த டிரான்ஸ்போர்ட்டில், ஆக இந்த மாதிரி ஊழல் டிரான்ஸ்போர்ட் கான்ட்ராக்டரை அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும், அவர்களை கான்ட்ராக்டரை ரத்து செய்ய வேண்டும், அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற லாரி உரிமையாளருக்கு இதை வழங்க வேண்டும் என்றது தான் எங்களுடைய கோரிக்கை.
தான் ஓட்டணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்கள்ட்ட போதுமான வண்டி இல்லை. இதை லோக்கலில் உள்ள வண்டிங்கள்லாம் பயன்படுத்தியிருந்தா இந்த நெல் தேக்கம் அடைஞ்சிருக்காது, முளைச்சிருக்காது. இதுதான் மெயின் பாயிண்ட்.
அதுதான் நம்ம சொல்றது.
ஆமாம், அந்தந்த உள்ளூர் வாகனங்களை எடுத்து பயன்படுத்தியிருந்தா இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. வாடகையும் சரியான வாடகை கொடுக்கல.
இப்போ எப்படி போச்சு ஒரே நாள்ல 20,000 டன்?
இப்போ அதனால தானே போய் வேகனில் போகுது. அதை மட்டும் மென்ஷன் பண்ணு.